ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kids channel. நான் தான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சேப்பங்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதுன்றதான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான பொருள்கள் என்னென்னன்ட்டுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து தனியா வந்து அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகுத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். உப்பு வந்து தேவையான அளவு, மஞ்சள் தூள் வந்து அரை ஸ்பூன், சோம்பு வந்து அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். சேப்பங்கிழங்கை வந்து இது மாதிரி தோலெல்லாம் சீவிட்டு இது மாதிரி வச்சுருக்கேன். தேவையான அளவு எண்ணெய், கடுகு. சேப்பங்கிழங்கை வந்து நான் இட்லி தட்டில் இது மாதிரி வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு 5 மினிட்ஸ் வந்து வேக வைக்கணும். ஃபஸ்ட்டு கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு நம்ம இட்லி குக்கரில் இது மாதிரி வந்து சேப்பங்கிழங்கை நம்ம வந்து இந்த இட்லி தட்டில் போட்டு வேக வைக்கலாம். இது ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா வேகட்டும். மூடி போட்டு மூடிடலாம். சேப்பங்கிழங்கு வந்து ரொம்ப குழையக்கூடாது. ஸோ வந்து இது ஒரு 5 மினிட்ஸ் வந்து கொஞ்சம் வேக வைக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சேப்பங்கிழங்கு வந்து ஒரு 5லேருந்து 10 மினிட்ஸ் வரைக்கும் நான் குக் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ நல்லா வந்து வெந்திருக்கு. சேப்பங்கிழங்கை வந்து நான் இது மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணுறேன். இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கணும். இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. எல்லா சேப்பங்கிழங்கையும் இது மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இது மாதிரி வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ நீங்கள் அது மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாம். அதில் வந்து தேவையான அளவு வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். சூடாகிடுச்சு. இதில் வந்து கடுகு ஆட் பண்ணிக்கலாம், சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வந்து மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு இது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இது மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்க சேப்பங்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிவிட்டு நல்லா இது மாதிரி வந்து கிளறி விட்டுக்கலாம். இந்த மிளகாத்தூள், மஞ்சள் தூள், தனியாத்தூள் எல்லாமே வந்து ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த கிழங்கு கூட மிக்ஸ் ஆகணும். அது வரைக்கும் வந்து நம்ம சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா இது மாதிரி கிளறி விட்டுக்கினே இருக்கலாம். இது மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ அது வரைக்கும் நம்ம இது மாதிரி வந்து கிளறி விட்டுட்டே இருக்கலாம். ஒரு நிமிஷம் வந்து இந்த மிளகாத்தூளுடைய வாடை போகிற வரைக்கும் நம்ம இது மாதிரி வந்து கிளறி விடலாம். ஸோ 1 மினிட் வந்து நம்ம இதை மூடி போட்டு மூடலாம். 1 மினிட் ஆகட்டும், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 1 மினிட் ஆயிடுச்சு. நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதை அப்படியே கொஞ்சம் கிளறி விடலாம். இது கொஞ்சம் முருவலாக வர வரைக்கும் நம்ம ஒரு 2 ஸ்பூன் வந்து நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் எண்ணெய் விட்டு நல்லா இது மாதிரி கிளறலாம். இந்த எண்ணெயிலே இது கொஞ்சம் நல்லா முருவலாக வரணும். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து இது மாதிரி வந்து கிளறி விட்டுட்டே இருக்கலாம். இன்னும் 1 மினிட் வந்து இது குக் ஆகட்டும், வெயிட் பண்ணி பார்க்கலாம். 1 மினிட் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வந்து முருவலாக வந்திருக்கு. ஸோ சேப்பங்கிழங்கு வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.